The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இது நீதிமன்ற அறைப்பகுதி. இன்னைக்கு செந்தில் பாலாஜி மீண்டும் சிறைக்கு போக போறாரா? ஏன், எதுக்கு, எப்படி இப்படின்னு நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். அமைச்சர் செந்தில் பாலாஜி அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, இவர் அந்த கட்சியில இருக்கிறாருன்னா தேர்தல் சம்பந்தமான அத்தனை பணிகளையும் இவர்கிட்ட ஒப்படைச்சிடலாம். இவருடைய சிண்டிகேட்டுகளோட சேர்ந்து கணக்கச்சிதமா வேலையை முடிப்பார் அப்படின்ற பெயரை தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அதே சமயத்துல ஊழல், முறைகேடு அப்படின்ற நிறைய குற்றச்சாட்டுகள்லையும் நிறைய புகார்கள்லையும் இவர் சிக்கியிருக்கிறாரு. அப்படி 2011ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரையிலான அதிமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்து துறை அமைச்சராக இவர் இருந்தபோது போக்குவரத்து துறையில நடத்துனர், ஓட்டுநர் இந்த மாதிரியான முக்கியமான பணிகள்ல பணத்தை வாங்கிக்கிட்டு ஆட்களை சேர்த்தாரு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் இவர் மீது வைக்கப்படுது. சென்னை அம்பத்தூரை சேர்ந்த கணேஷ்குமார், தேவசகாயம் இந்த மாதிரியான சில பேர் மத்திய குற்றப்புலனாய்வு துறையில புகார் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவருடைய வீடு, அவருடைய அலுவலகங்கள் மாதிரியான இடங்கள்ல ரைடுகள் எல்லாம் நடத்தப்படுது. அதுல நிறைய ஆவணங்களும் கைப்பற்றப்படுது. இதுக்கு இடையில மிக முக்கியமான திருப்பு முனையா சென்னை உயர்நீதிமன்றத்துல சண்முகம் அப்படின்றவர் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்றாரு. அதுல செந்தில் பாலாஜிக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல்லாம் முடிஞ்சிருச்சு, எங்களுடைய வழக்கை வாபஸ் பெற்றிருக்கிறோம், செந்தில் பாலாஜியும் எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை திருப்பி தரதா ஒத்துக்கிட்டாரு, அதனால இந்த வழக்கை தோட முடிச்சு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான சமரசத்தை முன்வைக்கிறாங்க. இதை ஏத்துக்கிட்ட சென்னை உயர் நீதிமன்றம் செந்தில் பாலாஜி, அவருடைய சகோதரர், அவருடைய உதவியாளர் அப்படின்னு இந்த வழக்குல தொடர்புடைய அத்தனை பேரையுமே வழக்கிலிருந்து விடுவிக்கிறாங்க. இதுக்கு எதிரா உச்சநீதிமன்றத்துல மனுக்கள் தாக்கல் செய்யப்படுது. இதுக்கு எதிரா உச்சநீதிமன்றத்துல தர்மராஜ் அப்படின்றவரு மேல்முறையீடு செய்யறாரு. இந்த நபர் தொடர்ந்த வழக்கு தான் செந்தில் பாலாஜிக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல பெரும் தலைவலியா மாறுச்சு. ஆனா எடுத்த உடனே இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல விரைவா ஒன்றும் விசாரணைக்கு வரல. சில ஆண்டுகள் அப்படியே கிடப்புல போடப்பட்டிருந்த சூழல்ல 2023ஆம் ஆண்டு தான் செந்தில் பாலாஜியுடைய அரசியல் வாழ்க்கையில மிக முக்கிய திருப்புமுனை ஏற்பட்ட, இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய சரிவு ஆரம்பிச்ச காலகட்டமா நம்ம சொல்லலாம். அதிலும் குறிப்பா மே 16ஆம் தேதி உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகளா இருக்கக்கூடிய கிருஷ்ணா முராரி மற்றும் ராமசுப்பிரமணியன் ஆகிய இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு சென்னை ஹைகோர்ட் கொடுத்த அந்த செந்தில் பாலாஜிக்கு ஆதரவான தீர்ப்பை ரத்து பண்றாங்க. ஒருத்தர் பணத்தை வாங்கிட்டு முறைகேடுல ஈடுபடுறாரு, அந்த பணத்தை திருப்பி தந்துட்டாருன்னு மனுதாரர் சொல்றதுனால வழக்கை முடிச்சு வைக்கிறத ஏத்துக்க முடியாது, முறைகேடு நடந்தது நடந்ததுதான், அது நிச்சயமா விசாரிக்கப்படணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்றாங்க.
மீண்டும் வழக்கின் விசாரணை சென்னைக்கு வந்து விசாரணை தொடருது. இதுக்கப்புறம் தான் அமலாக்கத்துறையினர் தங்களது விசாரணையை முடுக்கி விடுறாங்க. PMLAன்னு சொல்லப்படக்கூடிய சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழே செந்தில் பாலாஜிக்கு எதிரான நகர்வுகளை அவங்க தொடர்றாங்க. இதோடைய உச்சபட்சமா 2023 ஜூன் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையினரால கைது செய்யப்படுறாரு. அதுக்கப்புறமா நெஞ்சு வலின்னு அவர் சொன்னது, மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டது, மருத்துவமனையிலேயே தான் தொடர்ந்து இருக்கணும்னு மனு தாக்கல் செஞ்சது, செந்தில் பாலாஜியுடைய மனைவி ஆட்கொணர்வு மனு தாக்கல் செஞ்சதுன்னு தொடர்ந்து நீதிமன்றங்கள் கிட்டயே இந்த விவகாரம் இருந்துட்டு வந்தது. இதுக்கு இடையில தான் உச்சநீதிமன்றத்துல ஜாமீன் கேட்டு செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்யறாரு. அந்த மனுவை விசாரிச்ச உச்சநீதிமன்றம், எவ்வளவு நாட்களுக்கு தான் ஒரு நபரை சிறையிலேயே வச்சிருப்பீங்க, இந்த வழக்கின் விசாரணை என்னதான் நடக்குது, இதுல குறிப்பா அமலாக்கத்துறை கைப்பற்றியதா சொல்லப்படக்கூடிய அந்த டிஜிட்டல் ஆவணங்களுடைய உறுதித்தன்மை என்னாச்சு இப்படின்ற நிறைய கேள்விகளை எழுப்புனாங்க. ஆனா அந்த டைம்ல அமலாக்கத்துறையினரால சரிவர பதில் சொல்ல முடியாத ஒரு நிலை இருந்தது. செந்தில் பாலாஜியுடைய உடல்நிலை மற்றும் அவர் நீண்ட நாட்களா சிறையில் இருக்கிறாரு, இந்த காரணங்களை சொல்லி கிட்டத்தட்ட 15 மாதங்களுக்கு அப்புறமா உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு பிணை வழங்குறாங்க. அதனை அடுத்து அவரு சிறையிலிருந்து வெளிவராரு. 2024 செப்டம்பர் 26ஆம் தேதி உச்சநீதிமன்றம் கிட்டத்தட்ட 4 நாட்களுக்கு மேலா விரிவா விசாரணை நடத்தி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கறாங்க. வந்த அடுத்த சில நாட்கள்லயே அமைச்சராகவும் மீண்டும் பொறுப்பேற்கிறாரு செந்தில் பாலாஜி. அப்பவே இந்த விவகாரம் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு. உச்சநீதிமன்றத்துல வித்யா குமார் அப்படின்றவரு ஒரு மனுவை தாக்கல் செய்யறாரு. இந்த மனு மீதான விசாரணையில தான் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு எதிராக சாட்டையை சுழற்றி இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வழக்கை டிசம்பர் 2ஆம் தேதி உச்சநீதிமன்றம் விசாரிச்ச போது, ஒருவருக்கு நாங்க பிணை கொடுக்கிறோம், அவர் வெளியே வந்த அடுத்த நாளே எப்படி அமைச்சரா பொறுப்பேற்கிறாரு, ஏன் இவ்வளவு அவசரம் அப்படின்ற மாதிரியான தங்களது அதிருப்தியை மேலோட்டமா கேட்டிருந்தாங்க. ஆனா இப்போ உச்சநீதிமன்றம் அதையே ரொம்ப அழுத்தமா கேட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி அபயா எஸ் ஓகா தலைமையிலான அமர்வு முன்னாடிதான் இந்த வித்யாகுமார் தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போ எடுத்த உடனேயே காரசாரமான கேள்விகளை செந்தில் பாலாஜியை நோக்கி முன் வச்சாங்க நீதிபதிகள். செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அத்தனையுமே ரொம்ப ரொம்ப தீவிரமானது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பொதுவா நீதிமன்றங்கள் இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா செந்தில் பாலாஜி விவகாரத்துல இந்த தீவிரமான அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதிலிருந்தே இந்த வழக்கை எந்த அளவுக்கு நீதிபதிகள் ரொம்ப உன்னிப்பா கவனிக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. செந்தில் பாலாஜி ஜாமீன் பெறாரு, அடுத்த நாளே அமைச்சராகவும் மாறிடுறாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சாட்சியங்கள் என்ன மாதிரியான ஒரு பயத்துல இருப்பாங்க? குறிப்பா இந்த விவகாரத்துல எதிர்த்தரப்பு சாட்சியங்களா இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் அரசு ஊழியர்களா இருக்கிறாங்க. ஒரு அமைச்சருக்கு எதிராக அரசு ஊழியர்கள் எப்படி சாட்சி சொல்ல வருவாங்க? இது வழக்கை திசை மாற்றக்கூடிய விஷயம் தானே அப்படின்ற மாதிரியான கேள்விகளை எழுப்புனாங்க.
ஏன் இவ்வளவு அவசரம் செந்தில் பாலாஜிக்கு? வழக்கை முடிச்சுட்டு கூட அவர் அமைச்சராயிருக்கலாமே அப்படின்ற மாதிரியான தொனியிலையும் செந்தில் பாலாஜியை நோக்கி கேள்விக்கணைகள் வீசப்பட்டுச்சு. இதுல இன்னும் மிக முக்கியமான விஷயமா, செந்தில் பாலாஜி தொடர்ந்து அமைச்சரா தொடரணுமா வேண்டாமா அப்படின்ற முடிவை அவர் தான் எடுக்கணும். அவர் எடுக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில தான் இந்த வழக்கை நாங்க விசாரிக்க போறோம். அவர் நான் அமைச்சராக தான் தொடருவேன்னு சொன்னார்னா இப்ப தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த வழக்கை நாங்க விரைவா விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நேரிடும் அப்படின்ற எச்சரிக்கையும் கொடுத்தாங்க. அப்ப குறுக்கிட்ட அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொன்னாரு. இந்த வழக்குல தடயவியல் நிபுணர் ஒருவர் இருக்கிறாரு. செந்தில் பாலாஜி சிறையில இருந்த வரைக்கும் வழக்கு சம்பந்தமா நீதிமன்றங்களுக்கு அவர் வந்துகிட்டு தான் இருந்தார். என்னைக்கு அவர் ஜாமீன் வாங்கி அடுத்த நாளே அமைச்சரானாரோ அதிலிருந்து அவரு நீதிமன்றத்திற்கு வர்றதில்லை. நிறைய சாட்சியங்கள் இப்படிதான் நடந்துக்க தொடங்கி இருக்கிறாங்க. இதிலிருந்தே செந்தில் பாலாஜி இந்த வழக்குல எந்த அளவுக்கு தாக்கத்தை செலுத்துறாரு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. சாட்சியங்கள் எந்த அளவுக்கு பயந்து போயிருக்காங்க அப்படின்றதும் வெளிப்படையா தெரியுது. அதனால செந்தில் பாலாஜிக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஜாமீனை ரத்து செய்யறதோடு மட்டும் இல்லாம அவரை மீண்டும் சிறையில் அடைக்கணும் அப்படின்ற மாதிரியான வாதங்களையும் முன் வச்சாங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மீண்டும் தொடங்கிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள், நாங்க செந்தில் பாலாஜி கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அவரு அமைச்சரா தொடர விரும்புறாரா இல்லையா அப்படின்றதுதான், அதை கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வரும் மார்ச் 4ஆம் தேதிக்கு வழக்க உச்சநீதிமன்றம் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இதுல சில முக்கியமான விஷயங்களை பார்க்க வேண்டியதா இருக்கு. செந்தில் பாலாஜிக்கு பிணை கொடுத்தப்போ, அதாவது ஜாமீன் கொடுத்தப்போ உச்சநீதிமன்றம் விதிச்ச நிபந்தனைகள்ல மிக முக்கியமானது வழக்கில் தொடர்புடைய சாட்சியங்களை எந்த வகையிலையும் கலைக்கிறதுக்கு முயற்சிக்க கூடாது அப்படின்றதுதான். ஆனா இப்ப எழுந்திருக்கக்கூடிய புகார், சாட்சியங்கள் அச்சத்துல இருக்கிறாங்க, அவங்க நீதிமன்றத்திற்கு வர தயங்குறாங்க அப்படின்றதுதான். இது நேரடியா உச்சநீதிமன்றம் விதிச்ச நிபந்தனையை மீறதா இருக்கு. ஒரு வழக்குல பிணை பெற்ற, அதாவது ஜாமீன் பெற்ற ஒருவர் நீதிமன்றங்கள் விதிக்கக்கூடிய நிபந்தனைகளை மீறும் பட்சத்துல ஜாமீன் ரத்து செய்யப்படும். இப்போ கிட்டத்தட்ட அந்த இடத்துலதான் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு வந்து நிக்குது. செந்தில் பாலாஜி தரக்கூடிய பதிலின் அடிப்படையில தான் அவர் தொடர்ந்து அமைச்சரா இருக்க போறாரா இல்லையா அப்படின்றதும் முடிவாகும். அதை விட மிக முக்கியமான விஷயம், அவரு சிறைக்கு செல்வாரா இல்ல வெளியவே இருப்பாரா அப்படின்றதும். இது மார்ச் 4ஆம் தேதி தான் நமக்கு தெரிய வரும். இந்த வழக்கு நிறைய முக்கியமான திருப்பு முனைகளை வரக்கூடிய நாட்கள்ல ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. வெறும் வழக்கு சம்பந்தமா மட்டும் இல்லாம அரசியல் சம்பந்தமாகவும் நிறைய அதிரடி மாற்றங்கள் இந்த வழக்கின் மூலமா வர இருக்கிறத நம்மளால ஓரளவுக்கு யூகிக்க முடியுது. சரி, இந்த வழக்குல உச்சநீதிமன்றத்துடைய இந்த அணுகுமுறையை நீங்க எப்படி பாக்குறீங்க? செந்தில் பாலாஜி மீண்டும் சிறைக்கு போவாரா, இல்ல அவர் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வாரா? அப்படி அவர் செஞ்சார்னா தமிழ்நாடு அரசியல்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும்? உங்களுக்கு தோன்றக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.